தமிழ்நாடு ஹயர் கூட்ஸ் அர்ஸ் அசோசியேஷன் சார்பில் வாடகை பொருட்கள் தொழில் நிறுவனங்களின் உரிமையாளர்கள் சங்கத்தினர் விருத்தாச்சலம் சார் ஆட்சியரின் மனு. கடலூர் மாவட்டம் Virudhachalam taluka Tamil Nadu hire goods arts association வாடகை பொருட்கள் தொழில் நிறுவனங்களின் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் விருத்தாச்சலம் சார் ஆட்சியர் பிரவீன்குமார் அவர்களின் கோரிக்கை மனு அளித்தனர். இம்மனுவில் கூறியிருப்பதாவது: தமிழகம் முழுவதும் உள்ள ஒலி ஒளி ஜெனரேட்டர், பந்தல், சார்மினார், பர்னிச்சர், சமையல் பாத்திரங்கள், மேடை அலங்காரம், அம்மன் அலங்காரம் அமைப்பாளர்கள் எங்களது தொழில் ஆண்டு முழுவதும் வருவாய் தரக்கூடியதல்ல. விசேஷங்கள், விழாக்கள் நடைபெறும் காலமான ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் தான் வேலை நடக்கிறது. இதில் பல ஆயிரம் கடை உரிமையாளர்கள் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை முதலீடு செய்து வருகின்றனர். குடும்ப சுப நிகழ்ச்சிகள் மற்றும் திருவிழாக்கள் மூலமாக குறைந்த அளவு வருவாய் ஈட்டி வாழ்ந்து வருகிறோம். கடந்த ஆண்டு பொது மூலகர்த்தா வேலை மற்றும் தொழில் நடத்த முடியாமல் வருவார்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மீண்டும் வரும் இந்த இக்கட்டான நேரத்தில் பல லட்சம் பேர் ஈடுபட்டுள்ள தொழில்கள் செய்யும் கடை உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை தமிழக அரசு அறிவித்துள்ள கட்டுப்பாடுகள் மற்றும் விதிமுறைகளை பின்பற்றி சம இடைவெளியுடன் தொழிற்சாலைகள், சினிமா தியேட்டர்கள் மற்றும் வணிக வளாகங்கள் அனைத்தும் 50% கொள்ளளவுடன் இயங்கலாம் என்று அறிவிப்பது போல திருமண மண்டபங்களில் கொள்ளும் 50% விருந்தினர்கள் நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்ளவும், மேலும் தமிழக அரசு அறிவித்துள்ள அனைத்து பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றி கோவில், சர்ச் மற்றும் வசதி கொண்ட அனைத்து மத சார்ந்த சமூக நிகழ்ச்சிகள், விழாக்கள் மற்றும் தனியார் நிறுவனம் சார்ந்த கூட்டங்கள் நடத்த சிறப்பு அனுமதி அளித்து எங்களது காலத்தில் மீட்டு தர வேண்டும் தமிழக அரசை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்தனர். செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் வெங்கட் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வருகின்ற 2020 முதல் ஆரம்பித்து 2021 ஆரம்பித்ததால் எங்களுடைய ஒலி ஒளி அமைப்பாளர்கள் மற்றும் வாடகை பாத்திர கடை, மேடை அலங்காரம், இசை கலைஞர்கள், இசை நாடக நடிகர்கள் மற்றும் எங்களுடைய வீடியோ கலைஞர்கள் அனைவரும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். பாதிக்கப்பட்டனால ரொம்ப நஷ்டப்பட்டிருக்கோம். எங்களால் வந்து கடை வாடகை கொடுக்க முடியல. இயல்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மறுபடி முதல்ல போட்டு எப்படி முதல்ல எடுக்க முடியாது ரொம்ப தவிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அசோசியலாக இடங்கள்லாம் வாடகை கொடுத்துட்டு குடோன் வாடகை கட்ட முடியாத, எங்களுடைய பொருட்கள்லாம் அதை திரும்பி நாங்கள் ஆரம்பித்து புதுப்பிக்க முடியாத, வண்ணங்கள் தீட்ட முடியாத ரொம்ப சிரமத்தோடு நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு இது தமிழக ஐயா முதலமைச்சர் அவர்களும் மற்றும் நம்முடைய தமிழக தலைவர்கள் அனைவரும் இதை நடவடிக்கை எடுத்து ஒத்துழைத்து கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். மேலும் இதெல்லாம் எங்களுடைய ஒரு கண்ணோட்டம் வைத்து எங்களை மேலும் மேலும் வளர்ப்பதற்கு ஒரு உதாரணம் தருவதாக மற்றும் எங்களுக்கு நல்ல வழி காட்டுவதற்கு வழி கடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுடைய இப்போ பார்த்தீங்கன்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த ஒரு 5-6 மாதம் தான் எங்களுடைய விழாக்களே தொடர்ந்து நடக்கும், கல்யாணம் தொடர்ந்து நடக்கும். இதை வச்சு தான் எங்களுடைய லேபர்கள்லாம் வந்து நாங்கள் வச்சு காப்பாற்றணும், அவங்களுடைய செயல்பாட்டெலாம் நடத்த முடியும்.
ஐடியா இருந்தால் சொல்லிக் கொடு.
அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எங்களோட மண்டபத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 நபர்களும் குறிப்பிட்டிருக்கீங்க. 50 நபர்லாம் பத்தாவது 100% ஆக்கணும்.
100% 100% கொடு.
100% மண்டபத்தை வந்து 500% மண்டபத்தை ஒரு 250வது ஆக்கணும். ஏன்னா நாங்களும் கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்கிறோம்.
அப்போ தான் லைட் டெக்கரேஷன் செய்ய முடியும்.
அதனால் எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து காப்பாற்றி கொடுக்கணும். ஏன்னா நாங்களும் வந்து கவர்மெண்ட்டை சட்டப்படி மதிக்கின்றோம். அதனால் வந்து 100ன்றது ஒரு 100, 50ன்றதை 100 ஆக்கணும், 100ன்றதை 250 ஆக்கணும், 250 500 ஆக்கணும். அந்த மாதிரி வாழ்வாதாரத்தை எங்களுக்கு கொடுங்க. இதை கோவில் திருவிழாக்கள் கிராமப்புற மக்கள் பார்த்தீங்கன்னா ஒலி ஒளி அமைப்பாளர்கள்லாம் இதை நம்பி தான் அங்கே இருக்கின்றோம். ஏன்னா இந்த சித்திரை மாத திருவிழா முன்னிட்டு நிறைய ஒலி ஒளி அமைப்பாளர்கள் இருக்காங்கண்ணா. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா விழா கொண்டாட வருவதற்கே இருக்காங்க. அதால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவங்களுக்கு மெயினாக கொடுத்தாகணும். அவங்களாம் தொழிலை மறந்துடுவாங்களாட்டுக்குது. இன்னும் காலகட்டத்துக்கு போனால் எல்லாமே என்ன தெரியறதுன்னு தெரியாது, ஏர் ஓட்ட போகிற அளவுக்குலாம் வந்துட்டு இருக்காங்க.
அடுத்த தொழிலுக்கு போயிடுறாங்க, எல்லாம் கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் லேபர்லாம் கூப்பிட்டா மறந்துடுறான், திரும்பி கூப்பிட்டா அவன் என்ன சொல்கிறான், வேறு வேலைக்கு போயிடுறாங்க. எங்களுடைய லேபர்லாம் ஊழியர்கள்லாம் வேலைன்னா அடுத்த வேலைக்கு போயிடுறாங்க. நாங்கள் வந்து இறங்கி எங்களால் செய்ய முடியாது. அதனால் அவங்க குடும்பத்தையும் நாங்கள் பார்த்தாகணும். அதனால் எங்களுக்கு கவர்மெண்ட்டு மேலும் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு திருவிழா விழாக்கள் அனுமதிக்கும் தர மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுக்கு அனுமதி கொடுக்கணும்.